ஹாய், இது உங்கள் குணமாலை கற்றது திணையிலிருந்து இன்றைக்கி நான் என்ன காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து புளிச்ச கீரை இல்லை காசரைக்கீரைன்னு சொல்லுவாங்க. நான் மொட்டை மாடியில் வந்து இந்த க்ரோ பேக்கில் வந்துட்டு ஒரு மூணு செடி தான் போட்டேன். இந்த மூணு செடியிலேருந்து கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த புளிச்சக்கீரை எடுத்துக்கிட்டே இருக்கேன். இது வந்துட்டு பிடுங்கி எடுத்துட்டிங்கன்னா ஒன்ஸ் அவ்வளோதான் முடிஞ்சிடும். ஆனால் இதை பிடுங்கி எடுக்காதீங்க, நீங்கள் கட் பண்ணி எடுக்க எடுக்க இது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்கள், இப்போ ஒரு ஒரு ஜானுக்கு மேலே வந்துருச்சா கட் பண்ணி விடுங்க. அதுக்கு கீழே இருந்து ஒரு மூணு நாலு கிளை அப்படியே வருது. இப்போ நான் ஒரு ஒரு கிளை கட் பண்ணி விடுறேன். ஒரு மூணு செடி இருக்குன்னா அதில் ஒரு மூணு நாலு கிளை இருக்கும். ஒரு பத்து இதுக்கே கட் பண்ணி விட்டோம்னா அந்த பத்துக்கு கீழே ஒரு முப்பது கிளை கீழே வருது. அப்படியே கட் பண்ண கட் பண்ண ஒரு ஒரு கணுக்கும் அடுத்த கிளை விட்டுக்கிட்டே இருக்குது. இப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு வளர்க்கலாம். இது வந்து செடியை பிடுங்காமல் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஏழு எட்டு வாட்டி கூட மகசூல் எடுக்கலாம். நான் இப்படி தான் ஒரு ஆறாவது வாட்டி நான் இதை கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு நானே கட் பண்ணுறதால நான் கட் பண்ணதை காமிக்க முடியல, நானே கேமரா எடுக்கிறதால. இப்போ பாருங்கள் எவ்வளோ கிளை குட்டி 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 குட்டியாக கிளை இருக்குது பாருங்கள் பக்கத்தில் பக்கத்தில். இப்போ இது கட் பண்ணி விட்டேன்னா இந்த ஒரு ஒரு கிளையிலேருந்தும் ஒரு மூணு நாலு அப்படியே திருப்பியும் வந்துட்டு ஒரு கிளை விட்டு அப்படியே வளருது, நல்லா வளருது. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து காசரிக்கீரையை வளர்த்து நம்ம நிறையா யூஸ் பண்ணலாம். ஒரே வாட்டி பிடுங்காமல், நான் எதுக்காக இதை போடுறேன்னா, ஒரே வாட்டி பிடுங்கி எடுக்காமல் நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா நிறையா வாட்டி நம்ம வந்துட்டு இந்த கீரையை வந்துட்டு அறுவடை பண்ணலாம். அதுக்காக தான் இந்த இந்த பதிவை போடுறேன். ஓகே, கீரை பறிச்சுட்டேன், என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இதுக்கு ஒரு தொகையில் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். நன்றி.